அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நாம் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறோம், அப்படித்தானே? உண்மையில் அதில் நீங்கள் சரியாக இருந்தால், அடிப்படையாக எல்லோரும் விரும்புவதை நீங்களும் அறிந்தால், நாம் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்க விரும்புவதாக அர்த்தம். நாம் வாழ்வில் மகிழ்ந்து சந்தோஷமாக இருக்க விரும்புகிறோம். அதற்கு நமது குணம் மிக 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 முக்கியமான ஒன்றாகும். இப்போது இங்கிருந்தபடி நான் சொல்லப்போவதை நீங்கள் நம்பாமல் இருக்கக்கூடும். ஆனால் இந்த வார இறுதியில் நீங்கள் ஓரளவாவது அந்த விஷயத்தில் நம்பிக்கையோடு இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நமது சூழ்நிலைகள் நம்மை துக்கத்தோடு வைத்திருப்பதாக சொல்வதை நான் எப்போதும் நம்ப மாட்டேன். யாரும் மகிழ்ச்சியோடு இல்லை, யாரும் கஷ்டங்களோடு இல்லை, யாரும் சவாலோடு இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவைகளுக்கு வழிவிட்டால் நமது மகிழ்ச்சியை அவை பறித்துவிடும். அதே சமயம் நமது சூழ்நிலைதான் நம்மை துக்கத்தோடு வைத்திருக்கிறது என்பதை நான் நம்ப மாட்டேன். ஒரு சூழ்நிலையில் நமக்கு உள்ள குணம்தான் நமது நிலைமைக்கு காரணம். இன்றைய தினம் அது பற்றிய கருத்தில் என்னிடமிருந்து யாராவது வேறுபடுவீர்களா? நமது சூழ்நிலையில் நமக்கு உள்ள குணம்தான் நாம் மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பதற்கு காரணம். நான் சொல்லப்போவதை நீங்கள் அறிந்திருக்கலாம். விக்டர் பிராங்கில் ஒரு பேரழிவில் பாதிக்கப்பட்டவர். அவர் சொன்னார், எல்லாவற்றையும் உங்களிடமிருந்து கொண்டு போக முடிகிறது. மனித கௌரவம், உணவு, ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்தும் கொண்டு போக முடிகிறது. ஆனால் ஒன்றை மட்டும் உங்களிடமிருந்து கொண்டு செல்ல முடியவில்லை. அதுதான் நல்ல குணம் பற்றிய உங்கள் தீர்மானம். அது உண்மையானதாகும். நீங்கள் விருப்பப்பட்டால், நான் விருப்பப்பட்டால் நமக்கு நல்ல குணம் தேவை என்ற ஒரு தீர்மானம் எடுக்கலாம். ஒரு நல்ல குணத்தின் அர்த்தம் என்னவென்றால், உங்களுக்கு உள்ள ஒரு மோசமான சூழ்நிலையிலும் நீங்கள் இப்படி சொல்லலாம், எனக்கு இந்த சூழ்நிலை பிடிக்கவில்லை, இருந்தாலும் அதிலிருந்து நான் நன்மையை பெறுவேன். சில விஷயங்களை நான் அறிவேன், அதிலிருந்து வளர்ச்சி அடைவேன், அது என்னை கடந்து செல்லும், எனது பிரச்சனைகள் தீரும். உங்களில் பலர் கடினமான நேரங்களில் எழுந்திருப்பீர்கள். நீங்கள் மனதளவில் ஆழமுள்ளவராக, உயர்ந்தவராக இருக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், அந்த மாதிரியான நேரங்களில் தேவனை ஆழமாக அறிய வேண்டும் என்று உள்ளபடியே நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? சரி, இப்போது நான் அழகான சில விஷயங்களை பற்றி பேசப்போகிறேன். இந்த வார இறுதியில் அது பற்றி நான் போதிப்பேன். மலை பிரசங்கத்தின் போது இயேசுக்குரிய அருமையான விஷயங்களை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒரு சிறிய அறிமுக உரையை உங்களோடு நான் பகிர உள்ளேன். அதன்படி நான் விரும்பும் ஒரு இடத்தில் நீங்கள் இருக்க முடியும். முதலாவதாக, இந்த பூமியில் இயேசு இருந்தபோது வல்லமையோடு இருந்தார் என்பதை நாம் எல்லோரும் தயக்கம் என்று சொல்ல வேண்டும். அவர் தனது வல்லமையை காட்டினார், வல்லமையில் சஞ்சரித்தார், அநேகருக்கு சுகமளித்தார், பல அற்புதங்கள் செய்தார். சுவிசேஷத்தை நாம் படித்தால் அவர் அநேக விஷயங்களில் வல்லமையோடு இருந்ததை நாம் அறியலாம். அதோடு கூட அவர் சஞ்சரித்தார். வல்லமை அவரிலிருந்து வெளிப்பட்டது.
ஒரு பெண் அவரை நோக்கி வந்தாள். மிகுந்த விசுவாசத்தோடு அவரை தொட்டாள், சுகம் அடைந்தாள். பைபிள் சொல்கிறது, இயேசு தன்னிடமிருந்து வல்லமை வெளிப்படுவதை உணர்ந்தார். அவர் கேட்டார், யார் என்னை தொட்டதென்று. அவர் எதையும் காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டார். ஒருவருக்கு விசுவாசம் இருந்தால் அவரிடம் இருக்கும் வல்லமையால் பலன் பெறலாம். அது எல்லோருக்கும் கிடைக்கும். சில மொழிபெயர்ப்புகள் சொல்கிறது ஒழுக்க நெறி அவரிலிருந்து வெளிப்பட்டதென்று, வேறு சில வல்லமை அவரிலிருந்து வெளிப்பட்டதென்றும் சொல்கிறது. ஒழுக்க நெறி என்ற அந்த வார்த்தை மிகவும் உற்சாகமானதாகும். அந்த அருமையான விஷயங்கள் பற்றி இந்த வார இறுதியில் நாம் பகிர உள்ளோம். அவை கிறிஸ்துவ ஒழுக்க நெறி என்று கருதப்படுகிறது. ஆத்துமாவின் ஒழுக்க நெறி, ஆத்துமாவின் நீதிக்குரிய மேன்மை என்றும் அவை சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே அவற்றிலிருந்து வெளிப்படும் தேவனின் வல்லமை நமது வாழ்வில் கலந்துள்ளது. தேவனுக்கு வல்லமை உள்ளது. இயேசு வல்லமையில் சஞ்சரித்து வந்தார். பரிசுத்த ஆவியானது வல்லமையோடு உள்ளது. எனவே இயேசு அந்த வல்லமையை நம்மோடு பகிர்ந்து கொண்டார். இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிகள் நாம் என்பதால் நம்மிடம் தேவனின் வல்லமை வாழ்கிறது. நாம் வல்லமை இல்லாமல் இல்லை, வல்லமையோடு உள்ளோம். நீங்கள் வல்லமை இல்லாமல் இல்லை, வல்லமையோடு தான் உள்ளீர்கள். ஒரு முக்கியமான விஷயத்துக்காக பவுல் ஜெபித்தார். கிறிஸ்துவின் விசுவாசிகள் என்பதால் தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் வல்லமையை அவர்கள் அறிய வேண்டும் என்று ஜெபித்தார். எனவே ஒரு விஷயத்தை இன்று நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள நான் விரும்புகிறேன். தேவனின் வல்லமை, தேவனின் வல்லமை, தேவனின் வல்லமை நம்மில் வாழ்கிறது. நீங்கள் புதிய பிறவியுள்ள விசுவாசியானால் தேவனின் வல்லமை, மரித்தலில் இருந்து கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்த அந்த வல்லமை, புரிகிறதா? மரித்தலில் இருந்து கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்த அந்த வல்லமை நிச்சயமாக உங்களில் வாழும். நீங்கள் ஒரு விசுவாசி என்பதால் உங்கள் வாழ்வில் அது வேகமாக கிரியை செய்யும் என்று பைபிள் சொல்கிறது. மேலும் உங்கள் தேகத்தில் அல்லாமல் உங்கள் வாழ்விலும் அது வேலை செய்யும். எனவே நாம் வல்லமையான மனதோடு இருக்க வேண்டும். சோகத்தோடு வருத்தப்படும் மனதோடு இருக்கக்கூடாது. ஒரு உண்மை என்னவென்றால், அடிக்கடி நாம் சுய சோகத்தோடு உள்ளோம். நமது பிரச்சனைகள் நம்மை சிறுமைப்படுத்தும். எனவே ஒரு விஷயத்தை நாம் உணர வேண்டும். நமது உள் மனதில் தேவனின் வல்லமை உள்ளது. சில வேத வசனங்களை நாம் குறிப்பிடுகிறோம். உலகத்தில் இருக்கிறவர்களோட உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை வெற்றி கொண்டீர்கள். எனவே உங்களுக்கு எதிரான எந்த ஆயுதமும் தழைக்காது. ஏன் தெரியுமா? ஒன்றை நாம் விசுவாசித்தாலும் விசுவாசிக்காவிட்டாலும் நமக்கு தெரியாத பல விஷயங்களை நாம் மேற்கோள் காட்டுவோம். எனவே நம்மை நாமே கேட்டுக்கொள்வோம், உண்மையிலேயே தேவனின் வல்லமை எனக்கு வழங்கப்பட்டுள்ளதை நான் விசுவாசிக்க வேண்டுமா என்று கேட்போம். அப்படி கேட்பதை நாம் முதலில் நிறுத்த வேண்டும். கவனமாய் கேளுங்கள். ஏதோ ஒன்று நமக்கு கிடைக்கிறது என்பதன் அர்த்தம் தேவன் நமது வாழ்வில் எல்லாம் வழங்குகிறார் என்பதல்ல. இந்த விஷயத்தில் அநேக கிறிஸ்தவர்கள் குழப்பமடைந்துள்ளார்கள். ஏனென்றால் நமக்கு என்ன தேவையோ அதை நாம் கிறிஸ்துவிடம் கேட்கிறோம். தேவனின் சத்தியம் எல்லாம் நமக்கானதென்றும் எல்லா வல்லமையும் நமதென்றும் நினைக்கிறோம். ஆனால் அப்படி நினைத்த போதும் அவற்றை நாம் பெற முடியாமல் இருக்கின்றோம். எனவே உங்களிடம் நான் எளிமையாக சொல்கிறேன், அதை புரிந்து கொள்ளுங்கள். அவை எல்லாம் ஆவிக்குரிய தேர்ச்சியில் கட்டப்பட்டுள்ளது. எனவே நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாம் தேவனில் வளர்ச்சி பெறுகிறோம். நமது குணத்தில் கிறிஸ்துவை போல் உள்ளோம்.
ஒழுக்க நெறி என்ற வார்த்தை புதிய ஏற்பாட்டில் 7 முறை சொல்லப்பட்டுள்ளது. வார்த்தையின் மொழிபெயர்ப்பில் 3 முறை சொல்லப்பட்டுள்ளது. கிரேக்க வார்த்தை டியூனமிஸ் வல்லமை என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதை அப்போஸ்தலர் 1:8 நாம் பார்க்கலாம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் வல்லமையை பெற்றுக்கொள்வீர்கள். டியூனமிஸ் என்ற அந்த வார்த்தை 3 முறை வேதத்தில் சொல்லப்படுகிறது. அதன் மொழிபெயர்ப்பு வல்லமை என்பதல்ல, ஆனால் ஒழுக்க நெறி என்பதாகும். எனவே ஒழுக்க நெறியும் வல்லமையும் ஒரே சாராம்சத்தில் உள்ளவை என்பதை நாம் முடிவில் அறிய வேண்டும். மேலும் ஒழுக்க நெறி என்ற அந்த வார்த்தை 4 முறை வேதத்தில் வருகிறது. அது மேன்மை என்றும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையிலேயே அது ஆத்மாவின் மேன்மையை குறிக்கிறது. மேன்மையான ஆத்மாவை பெறுவது எவ்வளவு அருமையானது என்று தெரியுமா? அதன் அர்த்தம் உள்மனதில் மேன்மையாக இருப்பது, ஒரு மகத்தான வாழ்க்கையோடு இருப்பது, நமது எண்ணங்களில் மேன்மையோடு இருப்பது. அதை பற்றி நான் எழுதியுள்ளேன். ஒழுக்க நெறி இல்லாவிட்டால் நமது குணத்தில் மேன்மை இருக்காது. அப்போது எந்த ஒரு வல்லமையும் நம்மிடமிருந்து வெளிப்படாது. நம் ஆத்மாவில் தேவனின் வல்லமை குடியிருக்கிறது. இருந்தாலும் அந்த வல்லமையை நாம் கையாள வேண்டும். அதில் நாம் பொறுப்போடு இருக்க வேண்டும். அப்போதுதான் தேவன் அதை நமக்கு வெளிப்படுத்துவார். ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஒரு குழந்தைக்கு வழங்கப்பட்டிருக்கும் வல்லமையை அக்குழந்தை தன் சுயநலத்துக்காகவும் சுய தேவைக்காகவும் பயன்படுத்தும். ஒரு வேத வசனத்தில் உள்ளது, தேவன் நமக்கு பயத்தின் ஆவியை வழங்கவில்லை, ஆனால் வல்லமை, அன்பு மற்றும் திடமான மனதை வழங்கியுள்ளார். விரிவாக்கத்தில் சொல்கிறது, ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் தேவை என்று. அதை மக்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள்? பொதுவாக தாங்கள் விரும்பியது கிடைக்கவே வல்லமையை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த வல்லமையை நமது எதிரியை தடுத்து நிறுத்த நாம் பயன்படுத்த வேண்டும். தேவனின் ராஜ்யத்துக்கு எதிரானவைகளை முறியடிக்க பயன்படுத்த வேண்டும். பிறரை நேசிப்பதை விட்டுவிட்டு தங்களை நேசிக்கவே மக்கள் அன்பை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் பிறரை நேசிக்கவே அன்பை பயன்படுத்த வேண்டும். நம்மை கட்டுப்படுத்தவே சுய கட்டுப்பாட்டை பயன்படுத்த வேண்டும். அதை பிறரை கட்டுப்படுத்த பயன்படுத்தக்கூடாது. இவை எல்லாம் எதற்காக உள்ளது என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அதை நம் வாழ்வில் பயன்படுத்த வேண்டும். நமது குணம் என்பது நமது நடத்தையின் பிரதிபலிப்பாகும். எல்லா விதமான சூழ்நிலையிலும் அந்த மனநிலை நம்மிடம் இருக்க வேண்டும். எல்லா விதமான சூழ்நிலையிலும். உங்களில் எவ்வளவு பேர் அந்த மனநிலையை மகத்தானது என்று நினைத்து அதன்படி வாழ்கிறீர்கள் என்று தெரிந்து கொள்ளலாமா? ஆனால் அவை அந்த வழியில் இல்லாவிட்டால், அல்லது அவை தன் தன்மையை இழந்துவிட்டால், அது வேறு வழியில் நம்மை அழைத்துச் சென்றுவிடும். ஜேக்கப் மற்றும் ஹைட் இருவரும் வித்தியாசமான மனிதர்கள். ஆனால் இருவரும் தேவன் விரும்பியபடி தங்கள் குணத்தை வளர்த்து கொண்டார்கள். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் நிலையாக இருந்தார்கள்.
ஆமென். நான் இப்போது பேசுவதில் இது ஒரே ஒரு உதாரணம். நமது குணங்கள் தாழும் உயரும், தாழும் உயரும். சூழ்நிலைக்கு ஏற்றபடி அந்த உயர்வும் தாழ்வும் இருக்கும். தாங்கள் விரும்பியது கிடைக்காத போது யாரும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார்கள். விரும்புவதே எல்லோரின் தேவை. அப்படிப்பட்டவர்கள் வித்தியாசமான குணம் உள்ளவர்கள். அது உங்களிடமும் இருக்கும். அது உங்களுக்குள் வேரூன்றி ஆழமாக இருக்கும். அதுதான் உங்களுடைய குணம். தேவன் பொய் சொல்லாதவர். ஏதோ ஒன்றை செய்வதாக கூறிவிட்டு அதை செய்யாமல் அவர் இருக்க மாட்டார். மத்தேயு 5:1. அவர் திரளான மக்களைக் கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த போது அவருடைய சீடர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது தமது மனம் திறந்து அவர்களுக்கு அவர் போதித்தார். இந்த வசனம் விரிவாக்க வேதத்தில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கும். அது அருமையானது. எனவே அதில் நீங்கள் சலிப்படையாதீர்கள். அந்த அருமையான வார்த்தையை பின்பற்றுங்கள். பாக்கியம் உள்ளவர்கள், சந்தோஷமாக உள்ளவர்கள், ஆவியிலும் வாழ்விலும் மகிழ்ச்சியிலும் தேவனின் உதவியிலும் ரட்சிப்பிலும் திருப்தி அடைவதிலும் மேன்மையானவர்கள். அவை வெளி தோற்றத்திற்கு மாறுபட்டவை. அவர் இங்கு சொல்கிறார், உங்கள் வாழ்வில் என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மகிழ்ச்சியோடும் ஆசீர்வதிக்கப்பட்டும் இருக்கலாம். உங்கள் வாழ்வில் எது நடந்தாலும் சிலர் உங்களை வெறுப்பார்கள். உங்கள் மீது அவர்கள் பொறாமையும் கொள்வார்கள். ஆனால் அந்த ஆசீர்வாதமானது நீதிக்குரிய ஒரு மேன்மையாகும். ஆவியில் எளிமையாக உள்ளவர்க்கு அது ஒழுக்க நெறியாகும். அதன் அர்த்தம் தாழ்மையான மனதோடும் தேவனை முழுவதுமாக சார்ந்தபடியும் இருப்பதாகும். அப்படிப்பட்ட மனிதர்கள் பிற மக்களை விட தங்களை மேன்மையானவராக நினைக்க மாட்டார்கள். விரிவாக்கம் சொல்கிறது, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பணிவானவர்கள், தங்களை முக்கியமானவராக நினைக்காதவர்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. குறிப்பாக அதனுடைய சில மொழிபெயர்ப்பு பகுதிகளை நான் விரும்புகிறேன். வேதத்தில் அநேக மாறுபட்ட மொழிபெயர்ப்புகள் உள்ளன. அவையெல்லாம் மகத்தானவை. விரிவாக்க வேதத்தை நான் நேசிக்கிறேன். அதே சமயம் தங்களை தாழ்த்தி மதிப்பிடுபவர்கள் என்று அதில் சொல்லப்பட்டு உள்ளதை வைத்து யாரும் தங்களை குறைவாக மதிப்பிடக்கூடாது. தங்களின் குணம் தவறானது என்று நினைக்கக்கூடாது. அதை நான் விரும்பவில்லை. அதன் உண்மையான அர்த்தம் அதுவல்ல. அதற்காக பலமுறை ஜெபித்தேன். அதன் உண்மையான அர்த்தம் என்னவென்றால் தங்களை பிற மக்களை விட மேலானவர்களாக நினைக்கக்கூடாது என்பதாகும். அதை புரிந்து கொண்டு நான் மிகவும் திருப்தி அடைந்தேன். சில விஷயங்களில் நமக்கு பிரச்சனை வருகிறது. காரணம், நாம் பிற மக்களை பார்த்துவிட்டு நினைக்கிறோம், உங்களை விட நான் மேலானவன், உங்களை விட நான் முக்கியமானவன் என்று. நாம் பிறரை குறைந்தவராக நினைத்தால் அதிலிருந்து அநேக பிரச்சனைகள் தொடங்கும். யார் எப்படி இருந்தாலும் இந்த உலகில் உள்ள எல்லோரும் ஒருவரை ஒருவர் உண்மையிலேயே மதிக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படி இருந்தால் உண்மையிலேயே இந்த உலகம் எவ்வளவு நன்றாக இருக்கும். இந்த விஷயத்திலிருந்து வேறு விஷயத்திற்கு நான் செல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த வார இறுதியில் இதை பற்றி போதிக்க உள்ளேன். ஆசீர்வாதம் குறித்து சொல்லப்பட்டுள்ள எல்லா வசனங்களையும் நான் சொல்லப்போவதில்லை. ஒரு வசனத்தை மீண்டும் சொல்கிறேன். துயரப்படுகிறவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இப்போது நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? அதை பற்றி நான் சொல்ல போறேன். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
நீண்ட துயரிலும் நிதானமாக இருப்பவர்கள் அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள், அவர்கள் முழுவதுமாக திருப்தி அடைவார்கள். வசனம் 7, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள், அவர்கள் இரக்கத்தை பெறுவார்கள். இரக்கத்தோடு இருப்பது என்ன ஒரு அருமையான விஷயம். எனவே பிறரிடம் இரக்கம் காட்டுவதில் எந்த ஒரு தயக்கமும் இருக்கக்கூடாது. நாம் செய்யும் அந்த தவறை நம் வாழ்விலிருந்து அகற்ற வேண்டும். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். உள்ளபடியே அந்த வசனம் எனக்கு மிக பிடித்த ஒரு வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள், அவர்கள் தேவனுடைய குமாரர் எண்ணப்படுவார்கள். 10வது வசனம், நீதியின் காரணமாக துன்பப்படுபவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஒருவேளை அது போதாமல் இருக்கலாம். வசனம் 11 சொல்கிறது, எனக்காக உங்களை நிந்தித்து துன்புறுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியமுள்ளவராக இருப்பீர்கள். வசனம் 12, களி கூர்ந்து மகிழ்வடையுங்கள், விண்ணுலகில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்புறுத்தினார்களே. இந்த கடைசி வசனம் ஒருவேளை தண்டிப்பதை பற்றி கூறுவதாக இருக்கலாம். இருந்தாலும் அதை மற்ற வசனங்களோடு சேர்த்து அறிய வேண்டும். இதில் உள்ள வசனங்கள் எல்லாமே நாம் இந்த உலகம் வெளிச்சமாய் இருப்பதையும் நாம் நல்லது செய்ய வேண்டும் என்பதையும் கூறுகிறது. அதன் மூலம் மக்கள் பரலோக பிதாவை அறியலாம். அடிப்படையாக சுயநலம் இல்லாமல் இருப்பது பற்றியும் பிறரை நேசிப்பதை பற்றியும் அது தெளிவாக கூறுகிறது. இந்த வார இறுதியில் தேவன் விருப்பப்பட்டால் அவரது கருணையும் கிருபையும் நமக்கு இருந்தால் நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் 9 குணங்கள் என்ன என்பதை பற்றி நாம் பேசுவோம். முதலாவதாக இன்று நான் பேச விரும்பும் ஒரு விஷயம் பணிவான குணத்தோடும் வல்லமையோடும் இருப்பதை பற்றியது. வேறு வார்த்தையில் சொன்னால், தேவனை நாம் முழுமையாக நம்பியிருந்தால் அது ஒரு வல்லமையான நிலைப்பாடாகும். நாம் பணிவுடன் இருந்தால் அதில் அநேக நன்மைகள் கிடைக்கும். அது பற்றியும் அது எப்படி சாத்தியமாகும் என்பது பற்றியும் இப்போது பேசுவோம். அதை கேட்பதற்கு நன்றாக இருக்கும். ஆனால் அதில் நாம் ஈடுபடும் போது எல்லா நேரங்களிலும் நாம் நினைக்கும்படியாக எல்லாமே கிடைக்காது. இதுக்கு மட்டும் அங்கே சின்னதாக சத்தம் கேட்குது. பணிவான மனதோடு இருப்பது ஒன்றும் அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. தேவனை போற்றுவோம் என்பதால் மட்டும் பணிவான மனம் வந்துவிடாது. அதை நாம் உணர்ந்தால் மட்டும் போதாது, கடைசி வரை அதில் நிலைக்க வேண்டும். நாம் சரியாக இருப்பதை பற்றி மிக அதிகமாக நினைக்கிறோம். நாம் சரியாக இருப்பதற்கு ஒரு பெரிய போராட்டமே நாம் நடத்த வேண்டியிருக்கும். அது எளிய விஷயம் அல்ல. அது ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு வேண்டிய ஒருவர் உங்கள் வாயை மூடுவதற்காக நீங்கள் சரியாக இருப்பதாக சொல்வார். ஆனால் மனதில் நீங்கள் சரியில்லை என்று நினைப்பார்.
உங்களுக்கு வெப்ஸ்டர்ஸ் 1828 டிக்ஷனரி பற்றி தெரியுமா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அதுதான் ஒரிஜினல் வெப்ஸ்டர்ஸ் டிக்ஷனரி. அதில் தேவனின் வார்த்தை பற்றி எவ்வளவு சதவீதம் உள்ளது என்று நான் மறந்துவிட்டேன். இருந்தாலும் அதில் 70% தேவனின் வார்த்தை இருக்கும். அது உங்கள் டிக்ஷனரியிலிருந்து அதிக அளவில் மாறுபட்டதாகும். அது என்னிடம் ஒன்று உள்ளது, நீங்களும் ஒன்றை வாங்கலாம். அது ஒன்றும் அதிக விலை உள்ளதல்ல, $20 இருக்கலாம். அந்த வெப்ஸ்டர்ஸ் 1828 டிக்ஷனரி பல ஒழுக்க நெறிகளை தெரிவிக்கிறது. பலம், வீரம், துணிச்சல், நீதியின் நன்மை, நீதியுடன் கடமைகளை செய்வது, நீதியற்ற தீய பழக்கங்களிலிருந்து விலகி இருப்பது, அதுவே ஒழுக்க நெறி. இதை கேளுங்கள். ஒழுக்கத்தை மதத்திலிருந்து வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். ஏனென்றால் மதம் பொதுவாக வெளிப்படையாக தெரிவது, ஆனால் ஒழுக்க நெறி என்பது மனதில் இருப்பது. ஒழுக்க நெறி எப்போதும் நம் இருதயத்தில் உருவாவது. எல்லோரும் திருச்சபைக்கு சென்று துதிக்கலாம். தேவனை போற்றுவோம், நன்றி இயேசுவே, தேவனுக்கே மகிமை, அல்லேலூயா. மற்றவரோடு இணைந்து பாடல்கள் பாடலாம். கைகளை உயர்த்தி பக்கத்தில் இருப்பவரை பார்த்து, நீ ஊமையைப் போல இருக்கிறாய், உன்னை போல் ஒருவரை நான் பார்த்ததில்லை என்று நினைக்கலாம். வாய்தான் தேவனை போற்றும், ஆனால் மனது மற்றதை நினைக்கும். கையில் பேப்பர் இல்லாமல் உன்னால் எதுவும் பாட முடியாது என்று கூட கூறலாம். புரிகிறதா? நம்மிடம் மதம் உள்ளது, மதத்திற்கான பங்கு உள்ளது. ஒரு சில கோட்பாடுகளுடன் நாம் திருச்சபைக்கு செல்கிறோம், அங்குள்ள சாய்வு நாற்காலியில் அமர்கின்றோம், சரியான நேரத்தில் கைத்தட்டுகிறோம், சரியான நேரத்தில் ஆமேன் சொல்கிறோம். ஆனால் மனதில் என்ன நிகழ்கிறது? உள் மனதில் என்ன நிகழ்கிறது? உள் மனதில் தான் நமது இருதயம் மறைக்கப்பட்டுள்ளது. அதை பற்றிய கவலைதான் தேவனுக்கு. இந்த வார இறுதியில் நான் சொல்வது நிறைவாக இல்லை என்றால் விரைவில் உங்களோடு நான் தொடர்பு கொள்ள வருவேன். உங்களுக்குள் என்ன நடக்கிறது என்பதில் கவனம் செலுத்துவேன். நம்மிடம் வல்லமை உள்ளது, அது நம்மில் வாசம் செய்கிறது. அதை நாம் வெளிப்படுத்துவதற்கு தேவன் நம்மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நமது உள்மனதில் என்ன நடக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது, ஆனால் தேவன் அதை அறிவார். மனிதனுக்குள் மூடப்பட்டிருக்கும் இருதயம்தான் நமக்கு முக்கியமான விஷயம் என்று சொல்வார். அதன் பிறகு அவர் டிக்ஷனரியில் உள்ள கருத்தோடு ஒப்பிட்டு பார்ப்பார். அது சொல்கிறது, ஒழுக்க நெறி என்பது உண்மைக்கு தன்னிச்சையாக கீழ்ப்படிவதாகும். அதில்தான் தேவனை நேசிக்கும் தத்துவம் உள்ளது. அதை நான் நேசிக்கிறேன். ஏதோ ஒன்றை பெறுவதற்காக நாம் வார்த்தைக்கு பணிய மாட்டோம்.
தேவனை நேசிப்பதாலேயே நாம் வார்த்தைக்கு பணிகிறோம். இயேசு சொன்னார், என்னை நீ நேசித்தால் நீ எனக்கு கீழ்ப்படிவாய். அநேக விஷயங்களை நான் சாதாரணமாக செய்ய மாட்டேன், அதை நான் விரும்பவும் மாட்டேன். அது ஏனென்றால் தேவனை நேசிப்பதால் நான் எதையும் அக்கறையோடு செய்வேன். என்றாவது ஒரு நாள் நான் அவருக்கு முன்பாக நிற்பேன். என் வாழ்க்கையின் கணக்கை அவரிடம் வழங்குவேன். ஏற்கனவே எனக்கு அவர் கிருபை இருப்பதை நான் அறிவேன். எனவே ஒன்றை உறுதியாக நான் சொல்வேன், எதையும் நான் சிறப்பாக செய்வேன். எனக்குள்ள தூய்மையற்ற வாழ்வை கிருபை மறைத்துள்ளது. அதனால் நான் அரைகுறையாக வாழ்வதை எப்போதும் விரும்ப மாட்டேன். அரை வேக்கடாக இருந்து, ஓ தேவன் என்னை நேசிக்கிறார், அதனால் எதையும் அவர் மூடி மறைப்பார் என்று சொல்ல மாட்டேன். <laughs> ஆமென். நான் விரும்புவது தேவ மனிதர்கள் உயர வேண்டும், தங்களுக்கான சரியான இடத்தை அறிய வேண்டும். தேவனின் பிரசன்னத்தில் இருங்கள். நித்திய ஜீவனுக்கான வாழ்வை பெறுங்கள். சமரசம் செய்யாதீர்கள். எல்லோரும் செல்லும் மதசார்ந்த படகில் செல்லாதீர்கள். முக்கியமாக எந்நேரமும் சமரசம் செய்யாதீர்கள். அதை விட்டுவிட்டு உங்களுக்கு எது சரியோ அதற்கான தீர்மானம் எடுங்கள். நீதிக்காக பசியோடும் தாகத்தோடும் இருங்கள். அது குறிப்பாக ஆத்மாவின் மேன்மையாகும். அந்த அறிகுறி உள்ள விஷயங்களே உணர்ச்சி, கற்பு, உதவி, <laughs> பொறுமை, பணிவு, இரக்கம், கருணை ஆகியவை. அதுதான் உண்மை. எனவே ஆசீர்வதிக்கப்படுவது ஒரு அருமையான விஷயம். உண்மையிலேயே ஒரு அருமையான விஷயம்தான். அப்படிப்பட்ட விஷயங்களை வழக்கமாக பொதுவாக நாம் திருச்சபைகளில் பேசுகிறோம். எப்படி இருக்கீங்க? நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன் என்று. உண்மையிலேயே சட்டப்பூர்வமாக நீங்கள் ஆசீர்வாதம் பெறலாம். ஆனால் உங்களுக்கு மகிழ்ச்சி உள்ளதா? உங்களுக்கு என்ன ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக உள்ளீர்களா? உங்களின் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பார்த்து பிறர் பொறாமைப்படுகிறார்களா? அவர்கள் சொல்வார்கள், உங்களைப் போல நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். <laughs> ஆனால் உள்ளபடியே நான் ஆசீர்வதிக்கப்படவில்லை. கடந்த 3 வாரங்களாகவே நான் மன அழுத்தத்தோடு, அதேரியத்தோடு, ஏமாற்றத்தோடு உள்ளேன். என் வேலையில் நான் விரும்பிய உயர்வு கிடைக்காததால் பைத்தியமாக உள்ளேன் என்பார்கள். ஆனாலும் தேவனை போற்றுவோம். உள்ளே வரும்போதும் வெளியே செல்லும் போதும் ஆசீர்வதிக்கப்பட்டேன். ஆமாம், நான் தான் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்வார்கள். <laughs> இப்போது நீங்கள் எல்லோரும் சிறிது நேரம் விழித்திருக்க நான் முயற்சி செய்கிறேன். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் தேவனை அறிய வேண்டும். அதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். என்னிடம் ஒரு வளர்ந்த பீச் மரம் உள்ளது. அதில் அருமையான பீச் பழங்கள் உள்ளன.
அவைகள் கீழே தொங்கியபடி இருக்கிறது. அதிலிருந்து சிலவற்றை கொண்டு வர என்னால் முடியவில்லை. ஒரு பீச் மரத்தில் உள்ள மொத்த பழங்களின் எடை மிக குறைவானது. அதில் அவரே கிளைகள். நாம் தான் அந்த பழங்கள். நாம் நல்ல கனியோடு இருக்கவே அவர் விரும்புகின்றார். நாம் அதை பற்ற வேண்டும். எல்லா நேரமும் தேவனை சார்ந்து நாம் இருக்க வேண்டும். எல்லா நேரமும் நாம் தேவனுடன் சஞ்சரிப்பதில் சுதந்திரமாக இருக்க வேண்டியது அவசியம். இங்குள்ள உங்களில் எவ்வளவு பேரால் இப்போது சொல்ல முடியும் நாங்கள் சுதந்திரமாக இருக்கிறோம் என்று? தேவனால் எப்படி எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சிலர் கேட்கக்கூடும். நான் நினைச்சேன், நீங்க நினைக்கிறீங்களா தேவனே உங்களால் இதை செய்ய முடியுமா? இதை பற்றி எப்போதாவது நினைத்துவிடுவீர்களா? தேவனே நீங்கள் நினைத்தால் இதை செய்யலாம். <laughs> நம்மிடமிருந்து இப்படி தேவன் ஆலோசனை கேட்கிறார் என்று நினைப்பது கேலிக்குரியது. நாம் இங்கு நினைக்க வேண்டியது அப்போஸ்தலர் பேதுருவை. சில நேரங்களில் நான் ஏன் மௌனமாக இருக்க வேண்டும் என்று அவர் இயேசுவிடம் கேட்டார். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். பிறரை விட நாம் மேன்மையானவர் அல்ல என்று கருதி பணிவான குணத்தோடு இருப்பவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் பிறரை மேன்மை பாராட்டுவார்கள். இது ஒரு மகத்தான மகிழ்ச்சியான சிறந்த குணம், நல்ல குணம். இந்த குணத்தை எல்லோரும் மிகவும் பாராட்டுவார்கள். அதாவது எல்லோருமே முக்கியமானவர்கள் என்று அந்த குணம் நினைக்கும். அது ஒரு அருமையான குணம். எல்லோரும் முக்கியமானவர். இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்வீர்கள் என்பது எனக்கு தெரியாது. நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, இது எனக்கு என் வாழ்க்கையில் நடந்தது. ஒரு முறை ஒரு கூட்டம் முடிந்து நான் காரில் சென்றேன். அப்போது ஒருவர் என்னை முந்தி அடித்து காரை ஓட்டி வந்தார். என்னை பார்த்துவிட்டு வழிவிட்டார். நான் சொல்வது புரிகிறதா? எனவே மற்றவர்களை திருப்திப்படுத்தும்படி நாம் இருக்கக்கூடாது. நம்மை எளியவராக எப்போதும் நாம் நினைக்க வேண்டும். அதில் மௌனம் கூடாது. ஏனென்றால் தேவனின் கண்களில் நாம் எல்லோரும் சமம். அதில் ஆண் பெண் என்ற வித்தியாசமில்லை. யூதர் கிரேக்கர் மற்றும் அடிமை சுதந்திரமானவர் என்ற பேதமில்லை. என்னிடம் உள்ளது உங்களிடமும் உள்ளது. உங்களால் செய்ய முடியும் நன்மையை என்னாலும் செய்ய முடியும். அதுவே நம் வாழ்வில் தேவனின் கிருபை ஆகும் என்பது உண்மை. எப்போதுமே நமது சூழ்நிலைகளை நாம் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நமது குணத்தை கட்டுப்படுத்த தேவன் கொடுத்த ஆற்றல் நமக்கு உள்ளது. தேவனுடைய வார்த்தை மூலமாக எப்படி வாழ்வதென்று நாம் அறியலாம். அது நமது வாழ்வை முழுமையாக மாற்றி அமைக்கும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.